ஹாய், நம்ம இன்னைக்கு சாண்ட்விச் பண்ண போகிறோம், வாங்க. சாண்ட்விச்சுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நறுக்கிக்கோங்க. அப்புறம் ஆனியன், ஒரு ஆனியன் நான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி காய் எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குது இது வந்து சாண்ட்விச்சுக்கு யூஸ் பண்ணால். சாலட்ஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரே சைஸில் சாப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது ஈவனாக வந்து ஃப்ரை ஆகும். தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன், காலிஃப்ளவரையும் வாஷ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் தக் தக்காளியையும் அதே சைஸில் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். காலிஃப்ளவரை நல்லா பூ பூவாக பிரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக நான் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கேன் பூண்டை. அதுக்கப்புறம் நான் இப்போ வெங்காயம் சேர்க்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நான் பேலன்ஸ் கட் பண்ண எல்லா வெஜிடபிளையும் நான் சேர்க்க போகிறேன் ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு தக்காளி, அப்புறம் தக்காளி காய், அப்புறம் காலிஃப்ளவர். நான் எப்பயுமே இரும்பு கடாய் இல்லைன்னா எவர் சில்வர் கடாய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோட புதினா கொத்தமல்லி ஒரு கையை ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரே ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் வந்து இரும்பு கடாயில் சமைக்கும் போது சமைச்சு முடித்த இம்மீடியட்டாக நீங்கள் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லைன்னா எந்த வெஜிடபிள்னாலும் அது கருப்பாயிடும். இப்போ ப்ரெட்டை எடுத்து அதில் வந்து நம்ம வதக்கின சாண்ட்விச் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு மில்டனை க்ளோஸ் பண்ணுறேன். இந்த மில்டன் சாண்ட்விச் மேக்கர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக ரோஸ்டடாக வருது சாண்ட்விச். சாப்பிடும்போது நல்லா அந்த கிறிஸ்பை ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் ரொம்ப ரொம்ப லெஸ்ஸான ஆயில் மட்டும்தான் அதுக்கு யூஸ் பண்ணால் போதும். கீயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். Thanks for your support. Like, share and subscribe.